அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பற்றி பார்க்கலாமா? வைரமுத்து எழுதிய சிரித்தாலும் கண்ணீர் வரும் இந்த சிறுகதையை தான் இன்றைக்கி உங்களோட நான் பேச போகிறேன். ஒரு நகைச்சுவை நடிகர், புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகர், அவர் பேர் பரமேஷ். அவர் தன் கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு செய்தி பரவுது. படுத்த படுக்கையாக கிடக்காரு அப்படின்னதும் அவருடைய ரசிகர் ஒருத்தர் அதை கேட்டுட்டு அவரை போய் பார்க்க போகிறார். ஏன்னா தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட 38 ஆண்டுகளாக தன்னுடைய சிரிப்பினால் கட்டி போட்டு வைத்திருந்தவர் அந்த நடிகர். பல சிரிக்கவே மாட்டேன்னு சத்தியம் செய்திருந்த பல ஜென்மங்களின் விரதத்தை உடைத்தவர், பல ஒரு தலைமுறையின் மாரடைப்பை கணிசமாக தவிர்த்தவர் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு அந்த நடிகருக்கு அவ்வளோ புகழாரம் சூட்டுறாங்க. ஏன் அவருடைய நகைச்சுவையை வந்து நீதிபதிகள்லாம் தீர்ப்பில் கூட மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. எதிர்கட்சியெல்லாம் வந்து சட்டசபையில் அதை குறிப்பிட்டு கிண்டல் பண்ணி அதை பயன்படுத்தி பேசியிருக்கிறாங்க. தன் மனைவியை சிரிக்க வைக்கிறதுக்கு கணவர்கள் முதலிரவில் இவருடைய நகைச்சுவையை தான் பயன்படுத்தினாங்க அப்படின்னு அந்த நகைச்சுவையை பற்றி நிறையா சொல்லிக்கிட்டே வர்றாரு அந்த ரசிகர். அப்படியாப்பட்ட ஆளை அவர் பார்க்க போகிறார். வறுமை, சுயநலம், பேராசையால் இறுகி போன சமூகத்தை இப்படித்தான் செயற்கையாக சிரிப்பு மூட்டி சிரிக்க வைக்க வேண்டியிருக்கு. குரல், உடல் மொழி, வசனம், உச்சரிப்பு, இப்படின்னு எல்லா விதத்துலேயும் அவர் பண்ணுற சேட்டை வந்து மக்களை ரொம்ப சிரிக்க வச்சு மகிழ்ச்சியாக வச்சுருந்தது 38 ஆண்டுகளாக. அப்படியாப்பட்ட ஒரு கலைஞன் இன்னைக்கு படுத்த படுக்கையாக கிடக்காரு, முடியாமல் இருக்கார் அப்படின்றப்ப அவரை பார்க்குறக்கு இவர் போகிறார். போய் வீட்டுக்கு போனதும் கதவை திறக்கிறாங்க. கேட்டை திறக்கும்போது யாருமே உள்ளே இல்லை, எதிர் ஒரு வரவேற்போ எதுவும் இல்லை. காரில் தூசி படிந்து கிடக்குன்றதே தெரியுது. அந்த காரை தொடச்சி ரொம்ப நாள் ஆச்சு. அப்போ டிரைவர் இல்லை. இப்போ அந்த அவர் வீட்டில் இருக்க புல்வெளியெல்லாம் வழுக்கத்தலையில் முடி வர வேண்டுமா அப்படின்னு எழுதி போடுற ஃபோட்டோ மாதிரி காஞ்சு போய் அங்கங்கே கிடக்கு. இதெல்லாம் ஒரு காட்சியெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றாரு வைரமுத்து. அந்த இடம் எப்படி இருக்குது, அந்த அவருடைய வீடு எப்படி இருக்குன்னு. சரின்ட்டு உள்ளே போகிறார். ரொம்ப நேரம் காத்திருந்துட்டு கதவை தட்டி பார்க்குறாரு. பெல் அடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒருத்தர், ஒரு செவிலியர் வந்து திறக்கிறாங்க. இந்த மாதிரி அவரை பார்க்க வந்திருக்கேனதும் சரி வாங்கன்னு உள்ளே கூட்டி போகிறாங்க. உள்ளே கொஞ்சம் இருங்க அப்படின்ட்டு போகிறாங்க. அப்புறம் அவர் உள்ளே வந்து இவரை பார்க்க தகுந்த மாதிரி அவர் வந்து உட்கார்ந்த பிறகு வந்து இவரை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போய் பார்க்குறாரு. வாங்க அப்படிங்கிறாரு அந்த பரமேஷ். பரமேஷ் தான் அந்த நகைச்சுவை நடிகர்.
அந்த அவரை வந்து இவர் கூப்பிட்டதும் வணங்கிய கைகள் மாறாமல் அவரே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு இந்த ரசிகர். உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எப்பேற்பட்ட கலைஞன், 38 ஆண்டுகளாக தமிழ் சினிமாவை தன் சிரிப்பால் கட்டி போட்டு வச்சுருந்த ஆள். கடந்த 15 ஆண்டுகளாக யாருமே கவனிக்காத அளவுக்கு இப்போது சினிமா துறையிலே இல்லாமல் ஒதுங்கி இருந்து இன்றைக்கி இப்படி நோய்வாய்ப்பட்டு இந்த மாதிரி ஒரு கோலத்தில் இவரை பார்க்குறோமே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே அவர் பார்க்குறாரு. சொல்ல மனசு கேட்கல, உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு வந்துட்டேன், உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே அப்படிங்கிறாரு போனவர். அவர் சொல்ல, நீங்கள் என்ன என் சிறுநீரகமாக என்னை சிரமப்படுத்த, உட்காருங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு அந்த இடத்துல ஒரு நகைச்சுவையோடு பேசிட்டு உட்கார சொல்கிறார். அப்போ உள்ள கூடத்திலிருந்தோ இல்லை பக்கத்து அறையிலேருந்தோ ஒரு கலீர்னு ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குது, உண்மையிலே வீட்டில் பெண்களோ குழந்தைகளோ சிரிச்சுக்கிட்டே இருந்தால் அது ஒரு அந்த வீடே கொடுத்து வைத்த வீடு அல்லவா, அப்படி ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குது. இப்போ உங்களை பக்கத்துல இருந்து யார் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. இதை பாருங்க, அதெல்லாம் ஒரு காலம், ஆள்கள்லாம் இருந்தாங்க பார்த்துக்கிறதுக்கு, இப்போ அதெல்லாம் இல்லை. நானே நிறுத்திட்டேன் நிறைய வேலைக்காரங்களை, ஏன்னா வேலை இல்லை, எல்லோரையும் நிறுத்திட்டேன். டிரைவர் போயிட்டான், சொந்தக்காரங்க போயிட்டாங்க, நண்பர்கள் பிரிஞ்சுட்டாங்க. இப்போ என்கிட்ட பிரியாமல் இருக்கிறது சிறுநீர் மட்டும்தான் அப்படிங்கிறார். கால்கள் ரெண்டு வீங்கி போயிருக்கு. அவர் ஒல்லியாக இருக்கார், ரெண்டு காலும் வீங்கி இருக்குது. அந்த நேரத்தில் அந்த நகைச்சுவை, எல்லாரும் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, என்கிட்ட பிரியாமல் இருக்கிறது என்னுடைய சிறுநீர் தான் அப்படிங்கிறார். அப்போ கடைசியாக யாருங்க வந்து பார்த்தா உங்களை உங்கள் கலைத்துறையிலேருந்து அப்படின்னு? வரமாட்டாங்க சார், யாரும் வரமாட்டாங்க. அதை எதிர்பார்க்குறதுலையும் எந்த நியாயமும் இல்லை. ஏன்னா என்னோட பழகாதவன் தான் என்னை வந்து நேசிப்பான், பழகுனவன் யாரும் என்னை வெறுக்கத்தான் செய்வானே தவிர நேசிக்க மாட்டான். ஏன்னா கலைங்கிறது பந்தி மாதிரி, ஆனால் யதார்த்தம்ங்கிறது கிச்சன் மாதிரி. எவனா கிச்சனுக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டு இருந்தானா அவனால் பந்தியில் உட்காந்து சாப்பிட முடியாது அப்படிங்கிறார். இவருக்கு இப்போ என்ன மாதிரி இதை எதிர்கொள்கிறனே தெரியல. இந்த கருத்து இதெல்லாம் உங்களுக்கு இப்போ தான் தோணுச்சா, முன்னாடியே இருந்துச்சா இந்த மாதிரி அப்படின்னப்போ, முதுமைங்கிறது ஒரு பள்ளிக்கூடம் சார், வியாதி தான் ஆசான். இப்போ பாருங்க, பாடம் விளங்குது, எத்தனை ரசிகனை சிரிக்க வச்சேன், அந்த புண்ணியம் இப்போ செல்வமாக சேர்ந்துருக்கு. ஆனால் எத்தனை தயாரிப்பாளர்களை அள வச்சேன், அதுதான் இப்போ பாவமாக எனக்கு வியாதியாக வந்து சேர்ந்துருக்கு அப்படிங்கிறார். சார் பாவம் புண்ணியம் இதுக்கெல்லாம் இதுக்கும் வியாதிக்கும் சம்மந்தம் இல்லை சார். அப்படி பார்த்தா ராமகிருஷ்ணர், ரமணர் எல்லாருக்குமே வியாதி வந்திருக்கு. அவங்களுக்கு வந்த வியாதி அவங்க மோட்சத்துக்கான டிக்கெட்டு சார், இன்னைக்கு டிக்கெட்டுப்பா. எனக்கு வந்திருக்க வியாதி நரகத்துக்கான டிக்கெட்டு அப்படிங்கிறார். இப்போ மறுபடியும் உள்ள அந்த பெண்ணோட சிரிப்பு சத்தம் கேட்குது.
மீண்டும் அதோட கொஞ்சம் அழுகை சத்தமும் திரும்ப கேட்குது. இது என்னன்னு இவருக்கு ஒன்றும் புரியலை. இடையில இடையில இது என்னடா உள்ளே இருந்து கேட்குது. சரி, வாழ்க்கையை பற்றி உங்களை பற்றி எத்தனையோ கேள்வி இருக்கும் மனசுக்குள்ளே, அதில் உங்களை தூங்க விடாத கேள்வி எது அப்படின்னு கேட்குறாரு. சொத்து சேர்த்திய சொசைட்டியை சேர்த்தியா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுதான் நான் இப்போ எனக்கு நானே அதிகமாக கேட்டுக்கிற கேள்வி அப்படிங்கிறார். ஏன் சொசைட்டியை நீங்கள் சேர்க்கலையா அப்படின்னதும், சேர்க்கலை. ஏன், என்ன தடை அதுக்கு உங்களுக்கு? நான் தான் பணங்கிற பேயை பிடிச்சிக்கிட்டேனே, அது தொழிலுங்கிறது பிசாசு, அது என்னைய பிடிச்சிக்கிடுச்சு. தொழிலை நேசித்த அளவுக்கு நான் மனுஷங்களை நேசிக்கலை. நகைச்சுவைங்கிற பேரில் தனிப்பட்டவங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப நான் அவங்கள காயப்படுத்திட்டேன் அப்படிங்கிறார். என்னங்க உதாரணத்துக்கு சொல்லுங்க அப்படின்னதும், ஒன்றா ரெண்டா ஒவ்வொன்றா சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. அவருக்கும் பேசுகிறதுக்கு இன்னைக்கு தான் ஆள் கிடச்சிருக்குன்னதும் அவர் அந்த கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. என்னோட ரொம்ப வருஷமாக ஒரு நகைச்சுவையுடைய சேர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தா. அவள் ஒரு நாள் கல்யாணம் பண்ணிட்டு புருஷனோட வந்தா. அப்போ என்னம்மா அப்படின்னவும், இல்லை யாருக்கும் சொல்லலை, கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னதும், நான் சும்மா இருந்திருக்கணும். அப்போ ஜோக் அடிக்கிறதா நினச்சிட்டு யாருக்குமே தெரியாதுன்னா உன் முத புருஷனு கூட தெரியாதா அப்படின்னு கேட்டுட்டேன். அன்னைக்கு போனது தான், அதுக்கடுத்து அவ திரும்பி வரவே இல்லை அப்படிங்கிறார். இப்போ உங்கள்கிட்ட சொல்லும்போதே இன்னொரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது அப்படிங்கிறார். இவருக்கு போனவருக்கு பேசுறதுக்கு தானே போனோம், அவரை பார்க்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள் கேட்போம் அப்படிங்கிறார். அப்போ இருமல் வருது, தண்ணி கேட்குறாரு, தண்ணி கொடுக்குறாங்க. தண்ணியை குடிக்காமல் சொல்கிறார். அவருக்கு பேசணும் சொல்லணும் சொல்கிறார். ஒரு பெரிய நடிகர் அவர் வந்து, அவர் இல்லைன்னா இன்றைக்கி சினிமாவே இல்லை. அப்படியே அந்த அளவுக்கு சினிமாவுக்காக அவர் அவ்வளோ முக்கியமான நடிகர். அவர் ஒரு நடிகையோட நெருக்கமாக இருந்திருக்காரு. அந்த நடிகையை நான் ரொம்ப கேலி பண்ணிவிட்டேன். அவரும் நானும் வெளிநாட்டுக்கு போய் ஒரு படம்லாம் நடிக்க ஷூட்டிங் நடத்துகிறதா இருந்துச்சு. அந்த நடிகை நான் ரொம்ப கேலி பண்ணிவிட்டேன்னு அவர் வந்து என்னை அந்த படத்துலேருந்து தூக்கிட்டார். எனக்கு கோபமாக இருந்துச்சு, ஆத்திர அடங்கலை. அவர் அந்த வெளிநாட்டுக்கு போகிறது அன்னைக்கு ஏர்போர்ட்டில் எல்லாரும் அவருக்கு மாலை போட்டு மரியாதை பண்ணி வரவேற்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ நான் நேராக அங்கே போனேன். என்னை யாருமே எதிர்பார்க்கல. போனதும் அவரை கூப்பிட்டு உங்கள்கிட்ட கொஞ்சம் பேச தனியாக வாங்கன்னு கூப்பிட்டேன். கூப்பிட்டுட்டு அந்த வெளிநாட்டுக்கு போயாவது இந்த உங்கள் விரதத்தை உடச்சிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. விட்டுட்டு வந்துடுவீங்களா, வெளிநாட்டுக்கு போயாவது உங்கள் விரதத்தை விட்டுட்டு வந்துடுவீங்களா அப்படின்னு கேட்டேன். என்ன விரதம் கேட்டார். என்ன விரதம்னு அவர் கேட்டார் என்னைய. ஆயுசு பரியந்தம் நடிக்கவே போகிறதில்லைன்னு முடிவு பண்ணியிருக்கீங்களே அந்த விரதம். ஒரு நடிகன் அவரால் சினிமாவே, அவர் இல்லைன்னா சினிமாவே இல்லைன்ற அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு நடிகனை போய் நீ கடைசி வரைக்கும் நடிக்கவே மாட்டேன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கீங்களே அந்த விரதம் அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அதோட போச்சு என்னுடைய இது. அதற்கடுத்து அவர் வந்து அன்னைக்கு கிளம்புனவர் பிராங்க்பர்ட்டு போகிற விமானம் போய் சேர்ற வரைக்கும் வயிற்றால போச்சான் அவருக்கு. அப்போ வாழ்க்கையில் சினிமாவில் சிரிப்பு காட்டுறது, கிண்டல் பண்ணுறது வந்து எல்லாருக்கும் சிரிப்பு வரும். அதையே வாழ்க்கையில் யாருக்காவது பண்ணோம்னா அது வந்து பாவம்தான், வெறுப்பு தான் வரும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். அவர் என் மக கல்யாணத்துக்கு கூட வரமாட்டேன்ட்டார் அந்த பெரிய நடிகர் அப்படிங்கிறார். இப்போ இன்னொரு விஷயத்தும் ஞாபகம் வருது. இன்னொருத்தர் இருந்தார், இன்னொரு நடிகர். அவர் வந்து சரித்திர படத்துக்கும் சரி சமூக படத்துக்கும் சரி ஒரே உடையத்தான் அணிவார். அவரோட எனக்கு நல்ல பழக்கம். ஒரு நாள் சீட்டு ஆடிக்கிட்டு இருந்தோம். சீட்டு ஆடும்போது அவர் நான் ஜெயிச்சிட்டா 1000 ரூபா தருவியா அப்படின்னு கேட்டார். சரி, நான் ஜெயிச்சிட்டா நான் கேட்குற செய்வீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். நான் ஜெயிச்சிட்டா இனிமேலாவது பைஜாமா போட்டு காதலிக்கிறத விடுங்க, வேறு மாற்றுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் அப்போ சிரிச்சுட்டு போனார். வெளில போயிட்டு அதுக்கடுத்து என்னுடைய பட வாய்ப்புகளே இல்லாமல் பண்ணிட்டாரு அப்படிங்கிறார். இது வரைக்கும் சங்கீதமாக கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பெண்ணோட சிரிப்பொலி இப்போ கொஞ்சம் குரல் மாதிரி உக்கிரமாக கேட்டுக்கிட்டு இருக்கு உள்ள. இப்படி எல்லாரையும் பழிக்கிற பழக்கம் உங்களுக்கு எப்போ இருந்து வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இவர் கேட்குறாரு. அதுவாப்பா, இப்போ நினச்சி பார்க்குறேன், என் முற்பகுதி வாழ்க்கையில் சமூகம் என்னை ரொம்ப கேலி பண்ணிருச்சு. பிற்பகுதியில் நான் சமூகத்தை ரொம்ப கேலி பண்ணிட்டேன். சின்ன வயசில் என் உருவம், நட, நான் பேசுகிறது இதெல்லாம் வந்து எல்லாரும் என்னை பார்த்துட்டு நான் உருப்படவே மாட்டேன்னு என்னைய பழிச்சாது இந்த உலகம். தோல்வி மேலே தோல்வி, அவமானம், இதை எல்லாத்தையும் போட்டு இதுதான் என் சாப்பாடாக இருந்துச்சு எனக்கு. 21 வயசு இருக்கும். எங்கள் அம்மா வந்து எங்கள் மாமாட்ட போய் கடன் வாங்கிட்டு வர சொன்னாங்க, 200 ரூபா. கடன் வாங்குறது போய் அவர்கிட்ட கேட்கன்றப்ப எனக்கு அவமானம் பிடுங்கி தின்னுச்சு. ஆனால் அவர் வீட்டுக்கு போய் கடன் கேட்க போனேன் எங்கள் மாமாட்ட, 200 ரூபா அம்மா கேட்டாங்கன்னு. அவர் சொன்னார், மாப்பிள்ளை 200 ரூபாயெல்லாம் இல்லை, எனக்கு 3 பொண்ணு இருக்குது, அதில் ஏதாச்சும் ஒரு பொண்ணை வேணால் கட்டித்தரேன்னு கூப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்டார். உடனே அவரோட 3 பொண்ணுங்களும் வேகமாக ஓடி வந்து, அப்பாப்பா வேணாம்ப்பா, எங்கள் உண்டியலில் இருக்க காசை உடைச்சாது 200 ரூபா கொடுத்துட்றோம், எங்களுக்கு வேறு நல்ல மாப்பிள்ளை பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கெல்லாம் எனக்கு அவ்வளோ அவமானமாக போச்சு. இப்போ விளங்குது, இப்போ யார் யாரோ அடித்த அடியெல்லாம் யார் யாருக்கோ நான் திருப்பி கொடுத்துக்கிட்டே வந்திருக்கேன். ஆனால் சமூகத்தை சிரிக்க வைக்கிறது முக்கியம் இல்லை, சம்மந்தப்பட்டவங்களை நம்ம கூட இருக்கவங்களை சிரிக்க வைக்கிறது தான் முக்கியன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இவர் இன்னொரு கேள்வி கேட்கிறார், அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொடை உள்ளத்தோடு இருந்திருக்கலாமே, கொஞ்சம் தான தர்மம் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறார். அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நம்பிக்கை இல்லைப்பா, திருடிட்டு போகிறவன் பாக்கெட்லேருந்து ஒழுகி விழுகிற சில்லறைக்கு தான்ப்பா இங்கே தர்மம்னு பேர், கொடைன்னு பேர், அதைத்தான் இந்த உலகம் கொண்டாடுது. எனக்கு அதெல்லாம் பெரிய நம்பிக்கை இல்லை. ஒரு தடவை கோயிலுக்கு நன்கொடை வேணும்னு ஒரு தைங்க குடிச்சுட்டு வந்தாங்க.
நான் ஒன்று சொன்னேன், கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க, என்னங்க சொன்னீங்க அப்படின்னப்ப, 10 ரூபா தான் இருக்குது தம்பி, சில்லறை இல்லை அப்படின்னு சொன்னேன் அப்படின்றாரு. இதெல்லாம் செஞ்சது இப்போ உங்கள் மனசாட்சி உறுத்துதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் உறுத்துது. நல்ல கலைஞன் என்பதற்கும் நல்ல மனிதன் என்பதற்கும் வித்தியாசம் காலம் போன கடைசியில் புரியுது. நீங்கள் பார்க்கத்தானே போகிறீங்க அப்படிங்கிறாரு. என்னது, என்ன பார்க்க போகிறேன் அப்படின்னதும், என் சாவுக்கு வரப்போகிறதுல எனக்கு என்னை தெரிஞ்சவன் ரொம்ப கொஞ்சம் பேராக தான் இருப்பான், என்னை தெரியாதவன் தான் நிறையா பேர் வருவான் அப்படின்னு சொல்கிறார். இது வரைக்கும் இப்போ ஒரு மாதிரி கேட்டுக்கிட்டே இந்த சிரிப்பொலி ரொம்ப உக்கிரமாக ஆக்ரோஷமாக உள்ள சத்தம் கேட்குது, அந்த பெண்ணோட சிரிப்பொலி. அப்போது பார்த்தா ஒரு கொஞ்சம் உடல் பருத்த ஆங்காரமாக ஒரு பெண் கத்திக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே உள்ளே ஓடி வர்றா. அலங்கோலமான ஆடையோட முடியெல்லாம் பரட்டையாக இருக்குது. ஆனால் இந்த பரமேஷ், இந்த நகைச்சுவை நடிகர் திரும்பி பார்க்கல, எந்த சலனமும் கொள்ளலை, அவர் பாட்டுக்கா இருக்கார். அப்போ ஓடி வந்து செவிலியர்கள் பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அவங்கள மீறி வருது அந்த பெண்ணு, சிரிச்சுக்கிட்டே இருக்குது, சிரிச்சுக்கிட்டே இருக்குது, ஆங்காரமாக சிரிக்குது. மீறி இழுத்துட்டு போய் ஒரு அரை கிலோ கூட்டி போயிடுறாங்க. சிரிப்பொலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அந்த அரை கிலோ போய் பூட்டிட்டாங்க. இப்போ இவருக்கு என்னன்னு புரியலை. அப்போ பரமேஷ் அந்த நடிகரே ஆரம்பிக்கிறார், என் பொண்ணு தான், பல வருஷமாக சித்த சுவாதீனம் இல்லை, புத்தி இல்லை, எல்லா வைத்தியமும் பார்த்தாச்சு, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்க வியாதி, அது என்னமோ வாயில் வராத பேர் சொன்னாங்க, அது என்னப்பா அப்படின்னப்போ சூடோ பல்பர் அஃபெக்ட் அப்படின்ற வியாதி அதுக்கு பேர். செவிலியர்கிட்ட கேட்குறாரு, சொல்கிறாங்க. அது என்னென்னா விடாமல் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம், அவங்களுக்கு சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நான் இப்போ தான் அது என்னன்னு இன்டர்நெட்டில் பார்த்தேன். இன்னும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இல்லை அழுதுகிட்டே இருப்பாங்களாம் அந்த வியாதி வந்தால். அது அவள் பாதிக்கப்பட்டிருக்கிறா, சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாள். நான் எல்லா அனுபவத்தையும் பார்த்துட்டேன் தம்பி, ஒன்றே ஒன்று தான் இன்னும் நான் பார்க்காதது அப்படின்னு நிறுத்துறார். மனம் கனத்தது, வந்து விட்டேன் அப்படின்னு இவர் வெளில வந்துடுறாரு. அவர் அடையாத அந்த அனுபவம் சில மாதங்கள்லேயே வந்தது. பரமேஷ் ஒரு தீர்க்க தரிசி தான். அங்கே வந்திருந்த கொஞ்சம் பேர்லையுமே அவருக்கு தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேர், தெரியாதவங்க தான் நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்றார். அப்போ தான் அவர் சொன்ன உண்மை விளங்கியது. அப்போது பிணம் பிரதான சாடையை அடையும் வரை வீட்டுக்குள் கேட்டுக்கிட்டே இருந்துச்சான். அந்த சிரிப்பொலி மட்டும் ஓயாமல் கேட்டுக்கிட்டே இருந்தது. அதான் சிரித்தாலும் கண்ணீர் வரும் அப்படின்னு இந்த கதையின் தலைப்பாக எழுதியிருக்கிறார் வைரமுத்து. உண்மைதானே, வாழும் காலத்தில் நம்ம மற்றவர்களை மகிழ்ச்சியாக்குறதுக்கு இன்னொருத்தரை காயப்படுத்தி கிண்டல் செஞ்சு சிரித்தா அது இன்னொருத்தன் எந்த அளவுக்கு மனசு நொந்து போவான். அது ஒன்று. நல்ல கலைஞனாக இருக்கிறத விட நல்ல மனிதனாக இருக்கணும் அப்படிங்கிறது. இந்த விஷயங்கள்லாம் இந்த கதையை படிக்கும்போது புரியுது. ஆனால் இந்த வைரமுத்து எழுதியதுனால், சினிமா துறையை பார்த்து எழுதினால், பரமேஸ்வரனும் பேர் வச்சதுனால இதை யாரை பற்றி எழுதியிருக்கிறாரு அப்படின்றதே எனக்கு ஊகமாக ஒரு மாதிரி புரியுது. அது உண்மையா என்னன்னு தெரியலை. என்ன இருந்தாலும் இன்று உங்களோடு இந்த கதையை வாசித்ததில் உங்கள்கிட்ட பேசினது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.